Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் தவ பழனி அவர்கள். வணக்கம் டாக்டர். நீங்கள் ஒரு அவசர சிகிச்சை பிரிவு மருத்துவர்.
வணக்கங்க.
இந்த அவசர சிகிச்சை அப்படிங்கிறத ஒரு வார்த்தைக்குள்ளே அடைக்கிற முடியாது. ஏன்னா உயிர் காப்பாற்றப்பட வேண்டிய பல நிகழ்வுகள் இந்த அவசர சிகிச்சைக்குள்ளே தான் முதல்ல வருது. அதுக்கப்புறம் தான் மற்றவங்க கைக்கே அது போகுது, என்ன பண்ணணும் அப்படின்னு. எமர்ஜென்சிக்கு இன்சூரன்ஸுக்கு என்ன சம்மந்தம்னு ஒரு கேள்வி வருது. உதாரணமாக ஒரு எமர்ஜென்சி இம்மீடியட்டாக அவரை நான் ரஷ் பண்ணணும். அப்போ ரஷ் பண்ணும்போது அது அப்போலோ மருத்துவமனையுடைய ஆம்புலன்ஸாக இருக்கலாம், அரசாங்கத்தினுடைய ஆம்புலன்ஸாக இருக்கலாம், எதில் வேணாலும் நான் கிளம்பி போகலாம். அந்த எமர்ஜென்சி நிமிஷத்தில் ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போகும்பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், எமர்ஜென்சி கொண்டு போனாலும் எங்கள்கிட்ட கார்டு இருக்குங்கன்னு காமிச்சு பண்ணிடுறோம்.
சரி,
ஆனால் ஒரு ஆம்புலன்ஸில் ரஷ் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்பொழுது அந்த இடத்துல என்னோடய இன்சூரன்ஸு செல்லுமா செல்லாதாங்கிற கேள்வியே, இவங்க வண்டியில் போகிறோமே, இவங்க எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, எனக்கு இன்சூரன்ஸ் இருக்குமா இல்லாதங்கிற ஒரு குழப்பமான சூழலும் ஒரு கேள்வியும் பலருக்குள்ளே இருக்கும். அது ஒரு பயத்தை கூட கொடுக்கும். ஐயோ அங்கே கூப்பிட்டு போகிறாங்களே, அவங்க நிறையா சார்ஜ் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, நான் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கேனா இல்லையா, என் இன்சூரன்ஸை ஒத்துக்குவாங்களாங்கிற கவலை கூடவே வரும். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுல எந்த மருத்துவமனைக்கு போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் செல்லுமாங்கிறது என்னுடைய முதல் கேள்வி. அதை சொல்லுங்கள் டாக்டர்.
நீங்கள் கேட்டது ரொம்ப சரியான ஒரு கேள்வி. அந்த பதட்டம் நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யும்.
ஆமாம்,
ஆனால் ஒரு அவசரத்தில் பேஷண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது முதல் ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு ஸ்டெபிலைஸ் பண்ண வேண்டியதுக்கு இன்சூரன்ஸ் பேமெண்ட் அதெல்லாம் பெருசாக முதல்ல பார்க்க மாட்டாங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பொது மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சிகிச்சை ஆரம்பிச்சிருவாங்க. இன்சூரன்ஸ் பெனிட்ரேஷன் நீங்கள் பரவலாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் இன்னமுமே 50-60% கூட நம்ம பெரிய சென்னை மாதிரி நகரத்துலலாம் கூடயே 50-60% தான் இன்சூரன்ஸ் வச்சுருக்காங்க. இது மக்களோட ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு. இப்போ ஒரு வண்டி வாங்குகிறோம் இல்லை வீடு வாங்குகிறோம், அதுக்கெலாம் எவ்வளோ ரிசர்ச் பண்ணுறோம் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் மருத்துவத்துக்கும் நாம் வந்து ஒரு நமக்கு இந்த உபாதையெல்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு இருக்குது, நம்ம இதுக்கெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் வேணுங்கிறது வந்து மக்கள் பண்ண வேண்டியது. எல்லாராலையும் அது முடியும்னு சொல்ல முடியாது. அப்படி இல்லைனாலும் அரசு காப்பீடு இதெல்லாம் சரியாக வச்சுருக்கோமா அட்டையெல்லாம் அப்படிங்கிறது பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரியான மருத்துவமனையை அணுகி இப்போ எதுக்கு அந்த சரியான மருத்துவமனைன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு மாரடைப்பு வருதுன்னு வச்சுக்கோம். பக்கத்தில் ஒரு 30 பெட்டட் நர்சிங் ஹோம் இருக்கும். அங்கே பக்கத்தில் இருக்குங்கிறதுக்காக அங்கே போகிறதோட 24 மணி நேரமும் கேத் லேப் இருக்கிற ஒரு வசதி, மாரடைப்பை சரி பண்ணுறதுக்கான கார்டியாலஜிஸ்ட் இருக்கணும், அந்த டெக்னீஷியன் இருக்கணும், எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இது இன்சூரன்ஸ் வந்து கவரை கரெக்டாக வச்சுருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு மக்களுக்கு இருக்க வேண்டியது.
ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினுடைய பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறத இன்றைக்கி பார்த்தோன்னா, உலக நாடுகளிலிருந்து மேலே நாடுகளை நம்ம பகுதியில் சென்னையை தாண்டி உள்ள நகரங்களில் கூட அங்கேருந்தே நாங்கள் வந்து டைரக்ஷன் கொடுக்கலாம், சரி பண்ணலாம் அப்படின்லாம் பல விஷயங்கள் வருது. இப்போ ஆம்புலன்ஸுக்குள்ளே ஒருத்தரை கூட்டிகிட்டு போகும்பொழுது அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. இவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் உள்ளே ஏற்றி வச்சுருக்கோம். அந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு ஒரு 40 நிமிஷம் ஆகுது. இந்த 40 நிமிஷத்துக்குள்ளே அவருடைய ட்ரீட்மெண்ட்டை என்ன மாதிரி மருத்துவர்கள் அந்த நேரத்தில் கோஆர்டினேட் பண்ணுவாங்க? ஏன்னா உள்ள மருத்துவர் இல்லை, உள்ளே இருக்கக்கூடியவங்க ஒரு நர்ஸாக இருப்பாங்க, அல்லது அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க.
ம்
அவங்க முழு சிகிச்சை அறிவு பெற்றவங்களாக இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ அங்கேருந்து எந்த டைரெக்ஷனில் இவரை அவ்வளவு நேரம் காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது டாக்டர்?
ம் முதல் விஷயம் வந்து உள்ளே இருக்கிற ஆள் மருத்துவராக இல்லைனாலும் மருத்துவ மெடிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு குவாலிஃபைட் நர்ஸ், ரெஜிஸ்டர்ட் நர்ஸை தான் நாங்கள் ஆம்புலன்ஸில் போடுவோம். அவருக்கு வந்து இந்த காமன் எமர்ஜென்சிஸ்க்கான அடிப்படை அறிவு கண்டிப்பாக இருக்கும்.
எல்லா அறிவு இருக்கும். ஓகே,
ரெண்டாவது அவருக்கு straight to the emergency department, எமர்ஜென்சியில் senior doctor எடுக்கக்கூடிய வகையில் ஒரு ஹாட்லைன், அதாவது ஒரு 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 நிலையில் அவர் மட்டும்தான் கால் பண்ண முடியும்.
கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகே,
அந்த மாதிரி ஒரு ஓப்பன் லைன் வச்சுருப்போம் எப்பயும்.
ஓ
எங்கள் எல்லா மருத்துவ எமர்ஜென்சிஸ்லேயும் வச்சுருக்குறோம்.
ஓகே,
அது மூலிமா அவருக்கு கைடன்ஸ் வேணும்னா சொல்லலாம். ரெண்டாவது ஆன்கோயிங் எஜுகேஷன், அவங்களுக்கு இது இந்த எல்லா கொண்டு வந்த எல்லா கேஸையும் ஒன்று ஒன்றுத்தையாக வச்சு ஒரு தியரட்டிக்கலாக ஒரு நாலேஜ் இம்பார்ட் பண்ணாமல், இந்த இன்றைக்கி நீ ஒருத்தர் வந்து மயக்க நிலையில் கொண்டு வந்த இதெல்லாம் பண்ணீங்க, இதெல்லாம் பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் காரணம், சப்சிக்வெண்ட்டாக இதெல்லாம் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத அவருக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும். ஸோ this is ongoing, போய்கிட்டே இருக்கணும் அவருக்கு. கண்டினியூயிங் எஜுகேஷன் சொல்கிறது எங்கள் டேர்மில் அதெல்லாம் பண்ணுவோம். இப்போ இன்னும் ஒரு படி மேலே போய் கனெக்டட் கேர் ஆம்புலன்ஸுன்னு வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் இப்போ 3 ஆம்புலன்ஸில் வந்து கேமராஸ் உள்ளே செட் பண்ணி live transmission, live feed of the monitoring அதெல்லாம் வச்சுட்டு ஒரு டாக்டருக்கு ஒரு வேலையே வந்து இந்த எல்லா ஆம்புலன்ஸ்லேருந்து வர ஃபீடை ஏற்கனவே 108லேயும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
patient
இப்போ 106ல் வித் வீடியோ ஃபீட் வர மாதிரி நாங்கள் கனெக்டட் ஆம்புலன்ஸ், என்ஹான்ஸ்ட் கனெக்டட் கேர்னு அது பண்ணுறோம். இது எல்லாமே இப்போ இது ஏன் அடிப்படையில் ஒரே ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும்.
Most of the medical emergencies எல்லாமே டைம் கிரிட்டிக்கல். அந்த டைம் கிரிட்டிக்கலுங்கிறது கோல்டன் அவர், பிளாட்டினம் 15 என்னென்னமோ சொன்னோம்னாலும் சில விஷயத்துலலாம் நமக்கு செகண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ இப்போ ஒருத்தருக்கு மூச்சு அடைப்பு ஏற்படுதுன்னு வச்சுக்கோ, மேல் இந்த மூச்சு குழாயில் அடைப்பு ஏற்படுது அப்படின்னா அதை திறந்து விடுறதுக்கு சில வினாடிகள் தான் தேவைப்படும். அவர் அந்த அந்த ப்ராப்ளத்தால் இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம்தான் ஆகும். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து there are many more time critical emergencies. ஒரு அப்நார்மல் ரிதம் இருக்குது இருதயத்தில், அதனால் உங்களுக்கு மற்ற உறுப்புக்கெல்லாம் ரத்தம் போகல அப்படிங்கிற பட்சத்தில் அவர் 2-3 நிமிஷத்தில் இறந்துருவார். அதெல்லாம் ஆம்புலன்ஸில் they can identify and treat. நம்ம பொதுவாகவே நம்ம ஊரில் வந்து நான் மக்களுக்கு பொறுப்பை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஆம்புலன்ஸ் கூப்பிடணுங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்க அந்த 10 நிமிஷம், இன்னும் 10 நிமிஷம் கழித்து தான் வரப்போகுது, அதுக்கு நாமளே காரில் போட்டுட்டு இல்லை வேறு ஏதாவது ஒரு தனியார் வெஹிக்கிளில் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து முக்கால்வாசி நேரம் தப்பு. எமர்ஜென்சி இல்லைங்கிற பட்சத்தில் ஓகே ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, பட் எமர்ஜென்சின்னா ஆம்புலன்ஸ் கூப்பிடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அவங்க ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட், ஒரு சுகர் கம்மியாகி, சாதாரண விஷயமா இருக்கலாம், சுகர் கம்மியாகி அவங்களுக்கு மயக்க நிலை ஏற்படலாம், இல்லை அரித்மியா நான் சொன்ன மாதிரி ரிதம் சரியில்லாமல் இருக்கலாம். இது எல்லாத்தையுமே அவங்க உடனடியாக கண்டுபிடிச்சி சரி செய்ய முடியும், அவங்களாலே முடியும். இல்லைனாலும் எங்ககிட்ட அட்வைஸ் கேட்பாங்க. பல பல எக்ஸாம்பிள் நான் சொல்லலாம். இதெல்லாம் ஆம்புலன்ஸ்லேயே சரி பண்ணி வரப்பே பல நேரத்தில் வந்ததுக்கப்புறம் லோ சுகரில் இருக்கவங்களெல்லாம் கரெக்ட் பண்ணி டெக்ஸ்ட்ரோஸ் போட்டு நான் உடனே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிற பேஷண்ட்லாம் இருக்காங்க. ஒரு வகையில் அதெல்லாம் சந்தோஷம்தான். இருந்தாலும் என்ன ஏதுன்னு ஸ்டெபிலைஸ் பண்ணி அனுப்பிடுவோம். ஸோ ஆம்புலன்ஸ் கூப்பிடுறதுங்கிறது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம்.
ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது எமர்ஜென்சிக்கும் உள்ள ஒரே ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பல விஷயங்களை கையாள முடியுங்கிறது.
ஆமாங்க.
இப்போ இந்த பேஷண்ட் இங்கேருந்து கிளம்புறவருக்கு அடுத்ததாக சென்றடையக்கூடிய ஒரு மருத்துவமனை 1 மணி நேரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மானிட்டர் பண்ணுறீங்க, 1 hour ஆகும் இங்கே வர்றதுக்கு. ஆனால் அந்த 1 ஹவருக்கு வேறு சில பிரச்சனைகள் வரலாம். நியர்பை ஹாஸ்பிட்டல் ஏதாவது இருக்கா, நம்மளே ஐடென்டிஃபை பண்ணி அதை முதல்ல இது அங்கே பண்ண சொல்லிடுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய சூழலும் வந்திருக்கா? இல்லை இதுக்குள்ளேயே ஒரு 1 ஹவரை சஸ்டைன் பண்ணி கொண்டு வந்துட பார்ப்போங்கிறத நீங்கள் முடிவாக எடுப்பீங்களா?
பல நேரத்தில் அந்த மாதிரி ஆயிருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி முக்கியம் முதல்ல சொல்லிகிட்டு இருந்தேன், ஜனங்க வந்து எந்த ஹாஸ்பிட்டலில் என்னென்ன வசதி இருக்குது, நமக்கு ஒரு மாரடைப்பு வந்தால் இல்லை ஒரு ஸ்ட்ரோக் வந்தால் எங்கே போகணுங்கிறத அவங்க ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கணும்னு சொன்னேன். ஆனாலும் ஒரு முக்கியமான விஷயம், நியரஸ்ட் அப்ராப்ரியேட் ஃபெசிலிட்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அருகாமையில் இருக்கிற சூட்டபிள் ஃபெசிலிட்டி எதுன்னு அவங்க தெரிஞ்சு வச்சுருக்கணும். என்னென்ன உபாதை வந்தால் இங்கே போகலாம் அப்படிங்கிறத அவங்களே ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ அவங்களுக்கு அந்த ஆம்புலன்ஸில் என்ன தான் ரொம்ப கேப்பபிளாக இருந்தாலும் ஓரளவுக்கு தான் பண்ண முடியும்.
அதையும் மீறி சில ட்ரீட்மெண்ட்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா உடனடியாக டைவர்ட் பண்ணி விட்டுருவோம்.
பெரும்பாலான சிகிச்சைகள், குறிப்பாக இருதயம் தொடர்பான சிகிச்சைகளாக இருக்கட்டும், மற்றதாக இருக்கட்டும், ஒரு எமர்ஜென்சி பேஷண்ட்டை நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க, இந்த பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு சிகிச்சை தேவைப்படும் நீங்கள் முடிவுக்கு வந்துட்டீங்க. ஒரு அர்த்த ராத்திரி அந்த நேரத்தில் எமர்ஜென்சியில் அங்கே ஹேண்டில் பண்ணக்கூடிய டாக்டர்ஸ்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இருந்தாலும் ஸ்பெஷலைசேஷன் ஒரு செக்டர் இருக்கும். அந்த எல்லா டாக்டர் கூட்டு முயற்சியோட அத்தனை பேரையும் கலெக்ட் பண்ணி இவரை காப்பாற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம் டாக்டர்?
இவங்க எமர்ஜென்சி டாக்டர்ஸ் வந்து ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமை.
okay,
இப்போ ஒருத்தர் நடுராத்திரியில் மூட்டு பிசகி வெளியில் வந்துருச்சு, நெஞ்சு வலி ஹார்ட் அட்டாக்கோட வராரு, சிலதெல்லாம் இவங்களே நாங்களே ட்ரீட் பண்ண முடியும். இந்த இப்போ மயக்கம் கொடுத்து அந்த ஜாயிண்ட்டை ரீபொசிஷன் பண்ணுறதுலேருந்து, ஒருத்தர் ஃப்ராக்சர் இருக்குன்னா மேனிப்புலேட் பண்ணி போடுறதுலேருந்து, பெரிய ப்ளீடிங் வூண்ட் இருந்தால் அதை சார்ட் அவுட் பண்ணுறதுலேருந்து, ஹார்ட் அட்டாக்னால் எது எது தேட்டரோ கேத்லாபோ தேவைப்படுமோ அதுக்கு ஆப்வியஸ்லி நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட் இன்வால்வ் பண்ணுவோம். மற்றபடி மற்ற எது எதெல்லாம் சரி பண்ண முடியுமோ எமர்ஜென்சிலேயே சரி பண்ணுற ஒரு நிலமை இருந்தால் தான் அது கேப்பபிள் எமர்ஜென்சி. ஜனங்க எப்பயுமே வலிக்கும் ரத்தம் பிளட் லாஸ் ரத்தம் போச்சுனாலும் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுவாங்க. மற்றபடி நீங்கள் முதல்லயே சொன்னபடி பல ப்ரெசன்டேஷன்ஸ் வந்து என்ன ஏதுன்னு தெரியாமல் தான் வருவாங்க. அன்டிஃப்ரென்ஷியேட்டட் ப்ரெசன்டேஷன்ஸ்ன்னு சொல்கிறது அது எமர்ஜென்சியில் ரொம்ப காமன். இப்போ மற்ற இதுக்கெல்லாம் எனக்கு மூட்டு வலி, நான் போய் முடக்குவாத டாக்டரை பார்க்கணுன்னு கரெக்டாக போவாங்க. இல்லை வேறு ஜென்ரலாக என்ன ஏதுன்னு ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டு தான் போவாங்க. பட் எமர்ஜென்சிக்கு வரப்போ இவர் காலையிலேருந்து பேசலை கொள்ளல, எப்பயும் இருக்கிற மாதிரி இல்லை, இயல்பாக இல்லை, இப்படிங்கிற மாதிரிலாம் அதுவும் வயசானவங்களில் ரொம்ப காமன். குழந்தைங்களையும் சரி வயசானவங்களையும் சரி அந்த மாதிரி அன்டிஃப்ரென்ஷியேட்டடாக எங்ககிட்ட வருவாங்க. அப்போ நாங்கள் எங்களுக்கும் நிறையா டூல்ஸ் வேணும். கிளினிக்கல் எக்ஸாமினேஷன் மட்டும் இல்லாமல் அவங்கள ஆய்வு மட்டும் பண்ணாமல் இல்லை சரி பண்ணுறதுக்கு பாயிண்ட் ஆஃப் கேர் டெஸ்டிங், அதாவது 5 நிமிஷத்தில் ஒருத்தருக்கு மூச்சு திணறல் இருக்குன்னு வச்சுக்கோம் காமனாக, இது ரொம்ப காமன் ப்ரெசன்டேஷன்.
சரி பண்ணுறதுக்கும்.
இருதயம் சரியாக இயங்காததால் வரலாம், நுரையீரல் ப்ராப்ளத்தால் வரலாம், கிட்னி சரியாக இருக்காதால் வரலாம். எங்களுக்கு அது என்னதுன்னு கண்டுபிடிச்சாதான் தெளிவாக ப்ரிசைஸாக ட்ரீட் பண்ண முடியும். அதுக்கு இந்த பாயிண்ட் ஆஃப் கேர் டெஸ்டிங்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். 5 நிமிஷத்தில் எனக்கு வந்து இவருக்கு கிட்னி வேலை பார்க்கல அப்படிங்கிறத ஊர்ஜிதப்படுத்தி சொல்லிடும். அதேமாதிரி அல்ட்ராசவுண்டெல்லாம் இப்போ எது எதுக்கோ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் பண்ணி அக்யூரேட்டாக ட்ரீட் பண்ணுறது எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டோட வேலை.
ஸோ எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நாளைக்கு காலையில் இவருக்கு ஹார்ட்டில் சர்ஜரி பண்ணணும் அல்லது கிட்னியில் ப்ராப்ளம், இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற முடிவை நீங்களாவே எடுத்துருவீங்க இல்லையா?
ஆமாங்க, 95% இவருக்கு என்னென்ன ப்ராப்ளம்ங்கிறது அந்த 1 ஹவர்க்குள்ளே மேப் அவுட் பண்ணிட முடியும். ஸ்கேன்ஸு, மற்ற டெஸ்ட், எங்ககிட்டே இருக்கிற டெஸ்ட், டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கிற டெஸ்ட், இல்லை ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மற்ற டெஸ்ட்டு, அதெல்லாம் வச்சு முடிவு பண்ணி தான் அப்ராப்ரியேட் ஸ்பெஷலிஸ்ட், கரெக்டான ஸ்பெஷலிஸ்ட்டை கூட்டு விடுறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
எமர்ஜென்சி ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் நிறைய கேசஸை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதில் வந்து ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு எமர்ஜென்சி இருக்குது. இந்த ஆக்சிடென்ட் அல்லாத எமர்ஜென்சிஸ்னு ஒன்று இருக்கும். சும்மா தாங்க இருந்தார், திடீர்னு விழுந்துட்டாருங்க, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாருங்க, இப்போ திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்டாருங்கிறது மாதிரி இனம் புரியாத திடீரான விஷயங்கள் நம்மளை சுத்தம் பார்த்தீங்களா? இங்கே தான் இந்த எமர்ஜென்சி எப்படி ஹேண்டில் பண்ணுறது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாங்க,
அது குழந்தைக்கு நடக்கலாம், முதியவர்களுக்கு நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம். என்ன வந்துச்சுன்னு தெரியல, நல்லா தானே இருந்துச்சு, நெஞ்சு வலிச்சுனாரு, இப்போ பார்த்தா எப்படி உட்காந்துருக்காரு அப்படிங்கிறது மாதிரி 100 விஷயங்கள் அதுக்குள்ளே வரும்.
ஆமாங்க.
இந்த மாதிரியான எமர்ஜென்சிஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது டாக்டர்?
ஒருத்தர் நீங்கள் சொல்கிற மாதிரி மயக்கமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, எங்களோட முதல் ப்ரையாரிட்டி அவருக்கு மூச்சடைப்பு இருக்கா, எது முதல்ல பேஷண்ட்டுக்கு ஆபத்தை விளைவிக்கும்னு கண்டுபிடிச்சி அதை ஃபஸ்ட்டு சரி பண்ணுவோம். ஆக்சிஜன் கொடுக்கணும், மூச்சு குழாயில் அடைப்பு இருக்குது அதை எடுத்து விடணும், ப்ரெஷர் கம்மியாக இருக்குது இவருக்கு உடனடியாக ஃப்ளூயிட் அட்ரஸ் பண்ணணும். இதெல்லாம் எதனால் வந்ததுங்கிறத அடுத்தடுத்து ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் கண்டுபிடிப்போம். ஸோ இந்த அப்ரோச்சே பார்த்திங்கன்னா எமர்ஜென்சிக்கே உரித்தான ஒரு அணுகுமுறை. அப்படி பண்ண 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 ஸ்பெஷலிஸ்டோட இது சில நேரத்தில் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ப்ரெசன்டேஷன்னா எங்களுக்கும் புரியாது. அப்போ 2-3 ஸ்பெஷலிஸ்ட் கூப்பிட்டு நாங்கள் இன்ன இன்னதுன்னு நினைக்கிறோம், நீங்களும் கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி உடனடியாக கூப்பிட்டு பார்த்து பண்ணுற நிலைமையும் இருக்குது. பட் ப்ரொசீஜர்னு வந்துட்டா இப்போ ஒருத்தவங்களுக்கு உடனடியாக டயலைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நாளாக கிட்னி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம் இருந்துகிட்ருக்கும். அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருப்பாங்க டயாலிசிஸ் தேவைப்படும்னு. ஆனால் திடீர்னு வந்து மூச்சு திணறல்ல வருவாங்க. அப்போ எமர்ஜென்சிலேயே நாங்கள் அந்த டயாலிசிஸ்க்கான லைன் போடுறது, அந்த மாதிரி இல்லை மூச்சு திணறல் ரொம்ப இருந்ததுன்னா வென்டிலேட்டரில் போடுறது, இது எல்லாத்தையும் கையாளக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட். ஸ்ட்ராங்கான ஒரு எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்னா இதெல்லாம் நாங்கள் ரொட்டீனாக பண்ணுறது எங்களுக்கு.
ஒருத்தர் வயசானவர், அவருக்கு கோமார்பிடிட்டிஸ் இருக்குது, இணை நோய்கள் இருக்குது, நல்லா இருந்தார், திடீர்னு சாயந்தரம் சாப்பிட்டாரு, கீழே மயங்கி விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவரை உடனே ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இங்கே பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இந்த நபரை பற்றி, அந்த பாதிக்கப்பட்டவரை பற்றி முழுமையாக அறிந்தவர்கள், நேற்று என்ன மாதிரி அவர் இருந்தார், இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு தெரிந்தவர்களுக்குன்னு ஒரு கடமை இருக்குது இல்லையா? அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு கையாளுறோம் டாக்டர் நம்ம எமர்ஜென்சிஸில்?
ஆமாங்க, அது நீங்கள் சொல்கிறது ரொம்ப வாஸ்தவமான ஒரு விஷயம். பல நேரத்தில் நாங்கள் we are handicapped by lack of information. அவங்க இன்னொரு விஷயம், மற்ற மேலை நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் யூனிவர்சல், எங்கே போனாலும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, எல்லோரும் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
இங்கே இந்தியாவில் நம்ம இன்னும் அந்த நிலைக்கு எட்டலை. அந்த அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்கன்னா ஈஸியாக எடுத்துருவோம். இல்லைன்னா, ஆனால் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா எல்லார்கிட்டேயும் ஃபோன் இருக்குது. ஃபோனையும் வாட்ஸ்அப்பையும் நம்பி தான் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க கிட்டலாம் கூட மகன் வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் ஃபோன் அடித்து பேசி அந்த ஒரு டாக்டர் பேஷண்ட்டை பார்க்கும்போது இன்னொரு டாக்டர் வந்து கலெக்டிங் இன்ஃபர்மேஷன், கலெக்டிங் ஹிஸ்ட்ரி, இதை வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக தான் நாங்கள் பார்ப்போம்.
எமர்ஜென்சியில் வந்து நம்ம பல விஷயங்களை பார்க்குறோம். ஆனால் இது ஒரு சாதாரணமான விஷயங்க, நேரத்துக்கு கொண்டு வந்திருந்தால் எவ்வளவோ சரி பண்ணிருக்கலாம், பாருங்கள் நம்மளுடைய நெக்லிஜென்ஸ்னால நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னு நிறைய கேஸ்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கேஸில் நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி எங்கள்கிட்ட வர்ற கேஸில் அதிகமாக இப்படி வர்றது இதாங்கன்னு ஒரு மருத்துவராக உங்களுக்குள்ள ஒரு பெரிய கவலை வரும். எப்போ தாங்க நம்ம சரியாக போகிறோம், ஒரு சின்ன விஷயங்க இது அப்படின்னு. நம்ம ஊர்களில் கையாளப்படுகிற பிரச்சனைகளில் நெக்லிஜென்ஸு காரணமாக எமர்ஜென்சியாக மாறுற பிரச்சனை எது டாக்டர்?
நிறைய சொல்லாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா சின்ன விஷயத்துல இப்போ இந்த மழைக்காலம், இப்போ வயிற்றுப்போக்கு ரொம்ப காமனாக இருக்குது. வயிற்றுப்போக்கு தானேன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அது 10 தடவை 15 தடவை கால்ரா மாதிரி உங்கள் உடம்புல இருக்க ரத்தம் சுத்தமாக சுண்டி போய் மயக்க நிலைக்கு போகிற மாதிரிலாம் ஏகப்பட்ட பேர் கொண்டு வந்திருக்காங்க. கிட்னி செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கும், ப்ளட் ப்ரெஷர் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த நிலைமையில் ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சாதாரண வயிற்றுப்போக்கை ஏன் இவ்வளோ நேரம் விட்டாங்கங்கிற ஆதங்கம் எங்களுக்கு பல நேரத்தில் இருக்கும். வெறுமனே ஃப்ளூயிட்ஸ் மட்டும் போட்டு சரி பண்ண முடியாத நிலைமையை தாண்டி கிட்னிக்கு சப்போர்ட் பண்ணுற ஸ்டேஜ்லலாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்ட்ரோக்கு தான் இருக்கிறதுலையே பெரிய விஷயம். இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஸ்ட்ரோக் வருதுன்னு வச்சுக்குவோம், ஒரு கை செயலிழந்துருது, இல்லை கால் செயலிழந்துருது, இல்லை முகம் கோணிக்குது, பேச்சு குழறுது. ஜனங்க வந்து இதை பெருசாக இப்போ ஒரு நெஞ்சு வலி அளவுக்கோ இல்லை ரத்தம் கை மிக்சியில் விட்டுட்டு ரத்தம் போச்சுன்னா அதுக்கான பதட்டம் கூட காட்ட மாட்டாங்க.
பதட்டப்படுற அளவுக்கு காட்ட மாட்டாங்க.
அது ரொம்ப தப்பு. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், ஒருத்தவங்க டெய்லி பண்ணிக்கக்கூடிய self needs,
இயல்பான செயல்பாடுகள்லேருந்து மாறுறாங்க.
hygiene, personal hygiene needs கூட தொடச்சி விடுறதுக்கு, கழுவி விடுறதுக்கெலாம் இன்னொருத்தங்களை எதிர்பார்க்கறதுங்கிறது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அது அவங்களோட கான்ஃபிடென்ஸை சதைச்சிரும். 80% ஸ்ட்ரோக் வந்து ரத்த அடப்பால் வர்றது. அது அந்த அடப்பை எடுத்து விடுறதுக்கு மருந்து கொடுத்து எடுத்து விட்டு அப்புறம் மேற்கொண்டு மற்ற சிகிச்சையெல்லாம் பண்ணி எடுத்து விடுறதுக்கான பல ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது இப்போ. அதை அப்போ அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து அடையிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இயல்பு நிலைக்கான சான்ஸை அவங்க அதிகப்படுத்திக்கிறாங்க. எல்லாரும் கண்டிப்பாக சரியாயிருவாங்கன்னு நான் சொல்ல, ஆனால் சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கான சான்ஸ் நமக்கு இருக்குது. அது வந்து ஸ்ட்ரோக் பர்டிகுலராக அவங்க உடனடியாக அது ஒரு பெரிய ஒரு விஷயம். மேலை நாடுகள்லாம் அதை பிரெயின் அட்டாக் இப்படி அப்படின்னு சொல்லி பாப்புலரைஸ் பண்ணி அங்கே வந்து வந்துருச்சு அவேர்னஸ். நம்ம ஊரில் வந்து முதலுதவி ஆகட்டும், காமன் எமர்ஜென்சிஸ் பற்றின ஒரு அறிவை ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜஸ்லேயும் தான் சொல்லிக் கொடுக்கணும்.
இந்த மழைக்காலங்களில் இந்த மாதிரி சாதாரண என்ன வயிற்றால போகுது அப்படின்னு நினச்சி விட்டுட்டாங்க அவங்க, ஆனால் கிட்னி வரைக்கும் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஒரு சிறிய துவக்கம் தான் அது. அதை நம்ம என்ன வயிற்றால போகிறதுக்கு மருந்து கொடுத்தா சரியாக போயிடும், இல்லைன்னா தண்ணி கிண்ணி ஏதாவது சாப்பிட்டது ஒத்துக்காதுன்னு சாதாரணமாக விட்டுறோம். இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு இது கொண்டு வந்துச்சு. அந்த மாதிரி இந்த சமயங்களில் பார்த்த பேஷண்ட்ஸை நீங்கள் எமர்ஜென்சியில் கொண்டு வந்ததுக்கப்புறம் எத்தனை பேர் உங்களுக்கு அவங்கள முழுமையாக இயல்பு நிலைக்கு திரும்ப கொண்டு வந்தீங்க நீங்கள்?
முக்கால்வாசி நேரம் எந்த நிலையில் எங்களுக்கு வராங்கங்கிறத பொறுத்து தான் அவுட்கம், எங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. பட் கண்டிப்பாக எதை எதை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் தான் நாங்கள் எல்லா பேஷண்ட்டையும் அணுகுவோம். என்ன நான் செய்ய முடியுமோ செஞ்சு நம்ம இதை பெரட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு அணுகுமுறையில் தான் நாங்கள் எல்லா பேஷண்ட்டையும் பார்ப்போம்.
ரொம்ப அழகான ஒரு ஆங்கில வார்த்தை உபயோகப்படுத்துனீங்க, ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ்னு. இந்த எமர்ஜென்சி மெடிசனில் இருக்கக்கூடிய டாக்டர்கள் பல விஷயங்களை அவங்க எல்லா துறை சார்ந்தும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். சரி, எமர்ஜென்சி மெடிசனில் இந்த மாதிரி மருத்துவர்கள் ஒருத்தரை கொண்டு வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவருக்கு தேவையான சிகிச்சை முறையில் பூரா கொடுத்து அடுத்த நாள் இந்த டாக்டர் இவருக்கு இதை பண்ணால் போதுமானதுன்னு ஒப்படைச்சிட்றீங்க. உங்களுடைய வேலை அதோடு முடிஞ்சு போயிடுதா, அல்லது எமர்ஜென்சியில் இருந்து இந்த டாக்டர்கிட்ட மருத்துவர்கிட்ட ஹார்ட் சர்ஜரிக்காகவோ அல்லது கிட்னி பிரச்சனைக்காகவோ லிவர் ப்ராப்ளத்துக்காகவோ ஒப்படைக்கப்பட்ட அவர் என்ன ஆனார் அப்படிங்கிறத ஃபுல்லாக மானிட்டர் பண்ணி அதையும் உங்களுடைய கட்டுக்குள்ளே வச்சுக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கா?
அது இல்லைங்க. நாங்கள் சில எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ஸில் நாங்கள் பெருசாக பிரியப்படுறது வந்து 6 மணி நேரத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் சரி பண்ணி அனுப்பிடுவோம். 3 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரத்துக்குள்ளே. ஆனால் பல நேரத்தில் வந்து எங்ககிட்டே கொஞ்சம் நேரம் தங்கிடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் will continue to care for them.
Okay, நடக்காது.
அது வந்து எல்லா நேரத்துலையும் நடக்காது. ஆனால் பல பேஷண்ட்டுக்கு இந்த பேஷண்ட் இப்படி அனுப்பணும், என்ன ஆச்சுங்கிற ஒரு ஆர்வத்தில் நாங்கள் போய் கிரிட்டிக்கல் கேரில் பார்த்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வர்றது இயல்பாக நாங்கள் பண்ணுற ஒரு விஷயம். ஆனால் பேஷண்ட்டுக்கான பொறுப்பை வந்து ஆனால் வேறு மருத்துவர்கிட்ட கொடுத்துருவோம்.
ஒரு பிரச்சனையினுடைய தீவிரம் அறியாமல் அதை தீவிரம் ஆக்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய அறியாமை. அந்த அறியாமையை சரி செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் எமர்ஜென்சிங்கிறது நிறைய பேருக்கு புரியல. நீங்கள் நடுவில் ரொம்ப அழகாக சொன்னீங்க, இது வந்து அடிச்சோ திட்டியோ பள்ளியிலையும் கல்லூரிகள்லையும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. இது எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க தெரிஞ்சுக்கன்னு விழிப்புணர்வாக இதை பிரச்சாரம் பண்ணும்பொழுது அது போய்ச்சேராது. It is a must அப்படிங்கிறது கன்வே ஆகணும் அப்படின்னு.
கரெக்ட்.
அதான் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் ரொம்ப அழகாக எமர்ஜென்சிக்கான ஒரு அதுக்கான ஒரு தனி வேல்யூ இருக்குது. எமர்ஜென்சி அப்படிங்கிறது எமர்ஜென்சிங்கிற வார்த்தை மட்டும் இல்லை, அதற்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு வரைபடம் இருக்குது. இதில் இது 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 இதுன்னு நிறையா ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால் மேலை நாடுகளில் கைக்கு இவர் பார்ப்பார், ஸ்ட்ரோக்குக்கு இவர் பார்ப்பார்னு பிரித்து வைக்கப்பட்ட வைத்திய முறை இந்தியாவுக்கு வந்தது. ஆனாலும் கூட அப்படி இருந்தாலும் எமர்ஜென்சியில் இருக்கிற டாக்டர்ஸ் இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு அவர்கிட்ட ஒப்படைக்கிறதுங்கிறது அதை விட ஒரு பெரிய விஷயம். இந்த தகவல்கள்லாம் நல்லபடியாக போய் சேர்ந்துச்சுன்னா அந்த அறிவு தான் மக்களுக்கு பின்னால் பல விஷயங்கள்லேருந்து காப்பாற்றும். மருத்துவர்களும் அதை தான் வேண்டுறாங்கிறதான் இன்றைக்கி நீங்கள் சொன்ன நல்ல தகவல். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.
ரொம்ப நன்றிங்க.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 04440401066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.